ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நானே வாழ்வு தரும் உணவு என்கிறார் ஆண்டவர். என்னிடம் வருபவனுக்கு பசியே இராது என்கிறார். இயேசுவிடம் வருபவர்களுக்கு பசி இராது. எப்படிப்பட்ட பசி? அமைதி இல்லாத ஒரு நிலை, சமாதானம் இல்லாத ஒரு நிலை, கவலை உறுகின்ற ஒரு நிலை. இத்தனை நிலைகளிலும் ஆண்டவருக்காக காத்திருக்கின்ற ஒரு மனிதன் எத்தனை வேலைகளை செய்தாலும், எத்தனை சாதனைகளை செய்தாலும், வெற்றிகளை குவித்து கொண்டாலும் இறுதியில் ஒரு சமாதானம் இல்லாத, ஒரு நிறைவில்லாத ஒரு நிலை. இந்த நிலைதான் புனித அகஸ்தினார் சொல்லுகின்ற போது, உன்னுடைய இடத்திற்கு வருகின்ற வரையில் என் ஆன்மா நிறைவடைவதில்லை. மனிதனுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த தாகத்தை தணிக்க மண் மனிதன் பல்வேறு விதங்களிலே தன்னையே ஆட்கொள்ளுகிறான். பொருளினால், பணத்தினால், பல்வேறு ஏகபோகங்களினால் தன்னையே எப்படியாவது சரி பண்ணிக்கொள்ளலாம் என்று திட்டம் திட்டுகிறான். ஆனால் அவை அனைத்தாலும் அது முடியாது. இயேசுவால் மட்டுமே முடியும் என்பதுதான். இயேசுவின் உணவை உட்கொண்டவர்கள் மட்டுமே இந்த தாகத்தை தணித்து கொள்ள முடியும். அந்த தாகம் விண்ணகத்திற்கான தாகம். அந்த உணவு மட்டுமே விண்ணகத்திற்கு மனிதனை அழைத்து செல்லும். எனவே விசுவாசத்தோடு இந்த உணவை உண்ணுகிறவர்கள், பருகுகிறவர்கள் விண்ணக பரிசை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவருடைய பரிசை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவருடைய உணவை பெற்றுக்கொள்வதனால் அவருடைய பிரசன்னம் வாழ்நாள் முழுவதும் அவர்களோடு இருக்கிறது. இதைதான் திருச்சபை நமக்கு தினம் தினம் நடைபெறுகின்ற திருப்பலி வழியாய் இதே விசுவாசத்தோடு இயேசுவை அணுக அழைக்கிறது. இயேசுவினுடைய பிரசன்னத்தில் நாம் சென்று வாழ அழைக்கிறது. இயேசுவின் பிரசன்னத்தில் இருந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்கவும் அவருடைய உணவை உட்கொள்ளவும் நம்மை அழைக்கிறது. அந்த உணவை அனுதினமும் உண்டு கொண்டே இருந்தால் இயேசுவின் பிரசன்னம் நம்மில் இறங்கும்.
இயேசுவின் வழிகாட்டுதல் நம்மில் இருக்கும். அவர் நம்மை தாங்கி செல்வதும் நம்மை தூக்கி செல்வதும் நம்முடைய ரணங்களிலும் காயங்களிலும் நம்மை வழிநடத்துவதும் அப்படியே இருக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கை முறையை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். தினம் திருப்பலியில் கள்ள கலந்து கொள்வதும், அடிக்கடி பாவசங்கீர்த்தனம் செய்வதும், தகுதியோடு திவ்ய நற்கருணையை அணுகுவதும் நம்முடைய பல்வேறு தாகத்திலிருந்து நம்மை தணித்துவிடும். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை முறை, கிறிஸ்துவ அழைப்பு. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை ஏமை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர், எங்களோடு நீர் பயணம் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தருகிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி. உமது அனுதின உணவை எங்களுக்கு தருகிறீர். இந்த உணவினால் எங்களுடைய எதிர்காலத்தில் நாங்கள் சந்திக்கப் போகின்ற எல்லா நேரங்களிலும் நேரங்களையும் நீர் தருகிறீர். நாங்கள் எதிர்காலத்தில் சந்திக்கப் போகின்ற எதிரிகளை நீர் எங்களுக்கு அடையாளம் கண்டுகொள்கிறீர். எங்களுடைய எதிர்கால எதிரிகளை நாங்கள் எவ்வாறு சந்திப்பது என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகிறீர். உமது அருளை தாரும். உமது பிரசன்னம் எங்களோடு இருந்தால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை தாங்குகின்ற மனிதர்களாய் வளருவோம். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.